பூநகரி நெய்தலும் மருதமும் சேர்ந்த ஒரு அழகிய கிராமம். அதே போல மருத நிலத்தால் சூழப்பட்ட ஒரு கிராமம் முரசுமோட்டை. எனவே இந்த ரெண்டு கிராமங்களுக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய மருத நில சூழலை அடிப்படையாக வைத்து மருதங்களின் சமர் என்ற இந்த நாமத்திலே இந்த துடுப்பாட்ட போட்டி நடாத்தப்பட்டது.
மாகாண மட்டத்திலும் சரி, தேசிய மட்டத்திலும் சரி பல்வேறு சாதனைகளை படைப்பதற்கு ஒத்துழைப்பை வேண்டி நிற்கின்றோம். அந்த நோக்கத்தோடு தான் நாங்கள் இந்த ஒரு இணைப்பு பாலமாக இதை கருதுகிறோம். இந்த மருதங்களின் சமர் என்கின்ற இந்த தொடர் எங்களை இணைக்கின்ற ஒரு பாலம்.
ஆண்களுக்கு இரண்டாவது முறையாகவும் பெண்களுக்கு முதல் முறையாகவும் இத்தொடர் இடம்பெற இருக்கின்றது. எங்களுக்கு பயிற்சிகளை வழங்கிய எமது பாடசாலை உடற்கல்வி ஆசிரியர் பவன தாட்சாயணி ஆசிரியர் அவர்களுக்கும், மாகாண பயிற்சிவிப்பாளர் கங்கா சார் அவர்களுக்கும், மாகாண பெண்களுக்கான பயிற்சிவிப்பாளர் ரொஹான் சார் அவர்களுக்கும், மாவட்ட பயிற்சிவிப்பாளர் லவேந்திரா சார் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பத்து வருடங்களுக்கு முன்பு நடைபெற்ற மருதங்களின் சமரானது இடை இடைநிறுத்தப்பட்டதைத் தொடர்ந்து ஆரம்பிக்கப்பட்டதில் நான் ஆண்கள் அணி தலைவர் என்பதை இருந்த இருபதை எட்டு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வகையில் உங்கள் எமக்கு பயிற்சி அளித்த தாட்சாயினி மிஸ் அவர்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு, இவ் மருதங்களின் சமரில் நாங்கள் நமது திறமைகளை வெளிக்கொண்டு வருவோம் எனவும், எதிரணி வீரர்கள் தமது திறமைகளை வெளிக்காட்டுவதற்கும் வாழ்த்துக்களும் நன்றிகள்.